I guess. Oh, sorry, guys.
நான் வந்து ஓசிக்கில் இருந்து அடிக்கிறதுக்கு இறங்கினேன். அவன் வந்து என் டீம்காரன் தான் எவனோ அடிச்சு போட்டுருக்கான்ப்பா அந்த ஓசிக்கில். நமக்கு வந்து ஓசிக்கிலும் வரல, ஒன்றும் வரல. லாஸ்ட்டு வந்து நம்ம வண்டி எடுத்தாச்சு. இதில் தான் மக்களே வேறு லெவலு பங்கம் பண்ணதே இந்த வண்டி வச்சு தான். என் டீம்காரங்க எல்லாருமே ஆரண்டுட்டாங்க. வேணா பாருங்கள், அந்த சைடு வந்து 3 டெத்து மாதிரி காமிக்குமா. எங்கள் டீம்மேட்டில் எல்லாருமே செத்துட்டாங்க. இந்த சைடு போயிட்டு இருக்கும்போது அவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எத்தனை பேர்லாம் இருந்தாங்கன்னு தெரியல மக்களே. போனால் ஒரே ஏற்று எத்தனை பேர், 2 பேர் பறந்தாங்க. ஒருத்தன் சோழன் நினைக்கிறேன். டீம்காரெல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அவனை நம்ம வந்து பார்சல் பண்ணி யமகலோகத்துக்கு அனுப்பியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொருத்தன் பரலோகத்துக்கு அனுப்பிட்டேன், இன்னொருத்தனையும் பரலோகத்துக்கு அனுப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒருத்தி மட்டும் ஓடிட்டான் மக்களே. எப்படியோ அவளை தேடி அடிக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஒரு ஆள் சேஃபான இடத்துக்கு இறங்கலான்னு பார்த்தேன், முடியல. இந்த இடத்துல ஓடி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தன் அடிக்கான், பின்னாடி அவன் டீம்காரன் அடிக்கான், வண்டி எரிஞ்சிட்டு. பெரியவங்க எல்லோரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நேரம் சரியில்லைன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து நடந்துட்டு என்ன பண்ணுறது மக்களே.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றுவோம்.
நண்பர்களே, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.